வாழ்க்கையில எதுவுமே இல்லாட்டியும் தெம்போட நிக்கிறதுக்கு பேர் தான் தன்னம்பிக்கை. எல்லாமே இருந்துகிட்டு நிக்கிறதுக்கு பேர் தன்னம்பிக்கை கிடையாது. எதுவும் இல்லாட்டி நிக்கணும். ஆள் அம்பு ஆயுதம் எதுவும் இல்லாட்டி நிக்கணும். தனிச்சு நிக்கணும், பயப்படாம நிக்கணும்.
வணக்கம் மக்களே. இன்றைக்கி ஒருத்தனை பிடிச்சி கொடுத்தா காசு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அவன் இங்கே தான் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்கான். மேப்லையும் காட்டுது, போய் பார்ப்போம்.
Oh, what we got here?
இங்கே யாரோ இருக்கிற மாதிரி இருக்கே, போய் யாருன்னு பார்ப்போமா? அவனை மாதிரி தான் தெரியுது. பக்கத்தில் போவோம். என்னத்த என்னத்தை நோண்டிகிட்டு இருக்கேன்?
Hello sir.
Hello,
சொல்லுங்கள், யார் வேணும்?
ஒருத்தரை நான் பார்க்க வந்தேன், அவர் மாதிரி தான் நீங்கள் இருக்கீங்க.
இல்லை சார், அது நான் இல்லை.
நான் யாருன்னே சொல்ல, நீங்கள் எப்படி அவங்க இல்லைன்னுவீங்க?
இல்லை, அப்படி இல்லை.
ஆனால் உங்களை பார்த்தா அவர் மாதிரி தான் இருக்கே.
இல்லை இல்லை சார், அது நான் இல்லை. நீங்கள் தப்பாக நினச்சிட்ருக்கீங்க.
அதாவது எங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதுக்கு மருந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வந்தேன்.
என்கிட்ட வேணால் மருந்து இருக்குது, வேணால் வாங்கிட்டு போகிறீங்களா?
காட்டுங்க பார்ப்போம்.
இந்தாங்க சார் மருந்து.
எனக்கு இந்த மருந்தே தேவையில்லை, நீ தான் தேவை. போதும், நீ கை தூக்கு, நான் உன்னை அரெஸ்ட் பண்ணிட்டு நான் கொண்டு போகிறேன். போலீஸ் உன்னை பிடிச்சி கொடுத்தா காசு தரதா என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அதனால் உன்னை பிடிச்சி கொடுக்க போகிறேன். இப்போ
நான் நாட்டுக்கு நல்லது பண்ண தான் நினச்சேன், ஆனால் என்னை கெட்டவனாக காட்டிட்டாங்க. நான் ஒரு சயின்டிஸ்ட்.
உன் பேச்சை கேட்க நான் வரல, உன்னை பிடிச்சி கொடுக்க தான் வந்திருக்கேன். ஏன்னா எனக்கு காசு முக்கியம். என்னை முட்டாளாக்காத, ஒழுங்கா கையை தூக்கி நில்லு. இரு கெட்டியாக பிடிச்சிக்க, நல்லா பிடிச்சிக்க. டேய் டேய் டேய்
சார் சார் என்னை விட்டுருங்க சார், விட்டுருங்க சார், எனக்கு நீச்சல் தெரியும், விட்டுருங்க விட்டுருங்க.
ஏய் இரு, ஓடிட்டான்டா. அட பாவி, கீழே விழுந்து தப்பிச்சிட்டியா? இருடா, உன்னை எப்படியும் பிடிச்சே ஆவண்டா. அந்த வரேன்டா டைகர், வா போவோம். இருடா, உன்னை எங்கே போனாலும் விட மாட்டேன். அந்த வரேன்டா, இந்த வரேன்டா, வந்துட்டு வந்துட்டே இருக்கேன்டா, ஓடிடாத. வியூ நல்லா இருக்கு, வியூ கிராஃபிக்ஸு, அது இந்த சினிமேட்டிக் வியூ இன்னும் சூப்பராக இருக்குது.
All right.
போ போ, ரொம்ப ஆழமாக இருக்கியா ஐயா, காப்பாற்றுங்க ஐயா, காப்பாற்றுங்க ஐயா.
அப்போவே என் கூட வந்திருந்தேன்னா அப்படியே கூப்பிட்டு போயிருப்பேனடா. பொங்கலும் புளிச்சோறும் உனக்கு கொடுத்து பவுசாக கூப்பிட்டு போயிருப்பேன். மாட்டிக்கிட்டியா? ஏண்டா இதுக்கு தான்டா இருக்க சொன்னேன் அப்போவே.
திரும்பிட்டான், ஓடிடுவோம்.
ஏய் ஓடாதடா ஓடாதடா, சொன்னா கேளுடா, டென்ஷன் டென்ஷன் பண்ணாத. இதுக்கு மேலே உன்னை விட மாட்டேன்டா. நான் வந்து இங்கேயே உன்னை முடிச்சிட்றேன்டா.
தெரியாமல் ஓடிட்டேன், என்னை விட்டுருங்க
ஓர ஆட்டை காட்டிட்டேன், இன்னும் இங்கேயும் உன்னை முடிச்சிட்றேன்டா. டேய் இதுக்கு மேலாம் முடியாது,
சார். சார் சார் வேணாம் சார், வேணாம் சார், வேணாம் சார், சார் சார்.
சாவுடா டேய்.